நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். இஸ்ரவேல் ஜனம் ஒரு நெருக்கப்பட்ட காலங்கள் வந்துருச்சு இந்த ஜனங்களுக்கு. அந்த காலங்கள்ல நெருக்கப்பட்ட போது இவங்க ஒருவேளை உணவாவது நமக்கு நிம்மதியா கிடைக்காதாங்கிற ஒரு பெரிய வருத்தத்துக்குள்ள கிடக்கும் போது தேவனை நோக்கி அபயம் விட்டார்களாம், கூக்குரல் இட்டார்களாம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய எங்கள் தேவனே, எங்களுக்கு உதவி செய்யுமே என்று ஒருவேளை உணவாவது நிம்மதியா சாப்பிட வேண்டுனவங்க ஆண்டவர் அவருடைய சத்தத்தை கேட்டு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் பண்ணின உடன்படிக்கையை அவர் நினைவு கூர்ந்து இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனத்தை தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். இவர்கள் கேட்டது ஒருவேளை உணவாவது நிம்மதியா சாப்பிடணும்னு. ஆனா ஆண்டவர் உனக்கென்று இதே உலகத்துல ஒரு தேசத்தை தருகிறேன் என்று ஆயத்தம் பண்ணி அதற்கு வழிநடத்தி செல்லும்படியாய் மோசேயை கொடுத்து இந்த ஜனங்கள் மீது தேவன் அவ்வளவு அன்பு கொண்டவராய் அவ்வளவு நேசித்தாரு ஜனங்களை. பாருங்க, வானம் பூமி உண்டாக்கின தேவன் இந்த ஜனங்களின் நடுவில் இருக்க ஆசைப்பட்டார். எப்படி? நடுவுல. என் ஜனம் ஒருபோது இனி உலகத்துக்கு பயப்படக்கூடாது, நடுங்கி போயிடக்கூடாது. என் ஜனத்தோடு நான் இருந்து நான் கையை பிடித்து நடத்துகிற கர்த்தர் என்று அறியணும் என்று அவர்கள் நடுவுல இருக்க விரும்பி நடுவில் வந்து இருந்தார். உண்மை, கர்த்தர் அவர்கள் நடுவில் இருந்தார். எப்போ அந்த நடுவுல இருந்து விலகுனாருன்னு தெரியுமா? ஏன் joel இதை சொல்லணும் இங்க, உங்கள் நடுவில் இருக்கிறவர் அப்படின்னு? ஏன்னா நடுவில் இல்லாம போயிட்டாரு. எப்போ போனாரு? தேவன் இந்த அடிமைத்தனத்தின் ஜனங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தருகிறேன் என்று சொல்லி அழைத்துட்டு ஒரு சொந்த தேசத்தை தருகிறேன் என்று அழைத்து கொண்டு வருகிற காலத்துல செங்கடல் பிளக்குது, எரிகோ தகருகுது, எல்லாமே நடந்து தேசத்தை கொடுக்க வேண்டும் என்று வரும்போது அந்த தேசத்துல எப்படியாக இந்த ஜனங்கள் நடந்து கொள்ளணும்? என்னைக்குமே ஆயுதமும் பேச்சுமே மட்டும் ஒரு மனுஷனுக்கு ஒரு வெற்றியை தராது. அவனுடைய செயல்பாடுகள் அழகுள்ளதா இருக்குமானால் அது என்னாகும்? வெற்றியை தரும். அப்போ பரமண்டலம் இருக்கிற தேவன் எதை விரும்புகிறாரோ அதை இந்த ஜனங்கள் செய்யும்படியான ஒரு செயல்பாடுகளை அவர்களுக்குள்ளேயே தந்து கொண்டிருக்கிறார். தேவனுக்கு பிடித்ததெல்லாம் எது அப்படிங்கிறத இந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்து நடத்தி கொண்டு வந்தா இந்த ஜனங்களுக்கு இருந்ததெல்லாம் என்ன தெரியுமா? வேண்டுனதையே மறந்துட்டாங்க. எங்களுக்கு ஒருவேளை உணவாவது நிம்மதியா கிடைக்காதான்னு இருந்த எண்ணம் போய் இன்னைக்கு என்ன எங்களுக்கு தேசத்தை கொடுப்பேன் கொடுப்பேனாரு, இன்னும் ஏன் தேசத்தை கொடுக்கல, இன்னும் ஏன் எங்களுக்கு அதை பண்ணல? செங்கடல் பிளந்து நடத்துனது எல்லா அதிசயமும் அற்புதமும் இந்த ஜனங்களுக்கு மறந்து போச்சு. எங்களை போய் விட்டுட்டா நாங்க குடும்பம் பிள்ளைகளா இருந்து நாங்க வாட்டுக்கு எங்க இஷ்டத்துக்கு நாங்க ஆடுவோம் பாடுவோம் என்னனாலும் பண்ணுவோம், எங்களை ஏன் கொண்டு போகலேன்னு அவ்வளவு பெரிய தேவனுக்கு முன்பாக நடத்தி வந்த தேவனுடைய மனுஷனுக்கு முன்பாக முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க, கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
கர்த்தரை வணங்குவது அவங்களுக்கு பெருசா தெரியல, எங்களுக்கே இன்னும் தரல. அவ்வளவு பசி ஆற்றினவர், அவ்வளவு தூரம் அவங்களுக்கு போகிற இடமெல்லாம் வானத்து மன்னாவுனால போசித்தவர், எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களை என்ன இன்னும் கொண்டு போல. இவர்களுடைய நடவடிக்கைகள் நிமித்தமா, இவர்கள் உலகத்திற்கு ஆயுதத்தை உடையவர்கள் அல்ல, உலகத்திற்குரிய பேச்சுத்தன்மை உள்ளவர்கள் அல்ல. இவர்கள் தேவனுக்கு பிரியமானபடி நடக்கும் போது தேவன் என்ன ஆகுறாரு, இவர்களுக்காக யுத்தம் செஞ்சு பலத்த காரியங்கள்லாம் முறியடிச்சு இவங்களை ஜெயிக்க பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. ஏன் அவங்கள போல எங்களுக்கு இந்த பட்டயம் இல்லை, ஏன் அவங்கள போல நாங்களும் பேசினா என்ன? இன்னைக்கும் அதான் தேவ சமூகத்துல வந்துகிட்டு என் கூட இருக்கவங்களாம் கெட்ட வார்த்தை பேசுறாங்க, நான் பேசுனா என்ன? கெட்ட வார்த்தையா பேசுறவங்க மத்தியில நீ ஒரு கெட்ட வார்த்தையை பேசாத மனுஷனா மனுஷியா இருந்தீனா உண்மையாவே அது உனக்கு அவ்வளவு பெரிய அருவருப்பாய் உனக்கு இருக்குமானால் அந்த பேசுறவங்க பூரா உனக்கு முன்னாடி தலை குனிஞ்சு உட்காருவாங்க. அது நிச்சயமா நடக்கும். தேவன் இப்படியாக மனுக்குலத்தை தனக்கு பிரியமாய் நடத்துகிறாரு. அவர்களை பார்த்து பார்த்து இந்த மனுக்குலங்கள் எல்லாம் தேவன் உண்டாக்குற மனுக்குலமாய் மாறும். கிரியைகள்ல இல்லவே இல்லையே. இதே போலதான் இஸ்ரவேலர்கள், அவர்கள் அப்படிலாம் ஜெயிக்காங்கல்ல, இவங்க இப்படிலாம் நாங்களும் அப்படி இருந்தா என்ன என்னங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்து தேவனை வணங்குவதை விட்டு விட்டு ஏதோ கலாச்சாரத்துக்காக மோசே ஜனங்கள்லாம் கூட்டினோன்னே உடனே வந்து நின்றுக்கிடுவாங்க, சும்மா உலக ஒப்பனைக்கு. அதான் பார்த்தார் ஆண்டவர், இந்த ஜனங்கள் எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்கன்னு நம்புறிய மோசே? ஆமா, 100க்கு 100 இந்த ஜனங்க உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்க. சரி, இவர்களுக்கு நான் பிரமாணங்களை எழுதி தருகிறேன். ஒரு 10 கட்டளைகள் தான், ரொம்பலாம் கிடையாது, 10 10 கட்டளைகள். ஒரு 2 அடி 1.5 அடி உள்ள அளவுக்கு ஒரு என்ன ஒரு கட்டளைகளை இந்த ஜனங்களுக்கு நான் கொடுக்குறேன். என் இடத்துல வாங்கும்படியா நீ வருவியான்னு மோசேயை கூப்பிட்டும் போது அவன் நான் வருகிறேங்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், நீ இந்த மாதிரியாக என் சமூகத்துக்கு வரணுங்கும் போது 40 நாள் இரவும் பகலும் உணவும் தண்ணீரும் எடுக்காமல் சீனாய் மலைக்கு ஏறுகிறார் மோசே. ஜனங்கள் எல்லாம் எங்களுக்கான ஒரு உடன்படிக்கை வருது, எங்களுக்கான கட்டளை வருதுன்னு காத்து இருக்கிற மாதிரியே நடிச்சு மோசே போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பிட்டாங்க. இத்தனை நாள வருவாருங்கிறத ஆண்டவர் சொல்லலை. 1 நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள் ஆயிடுச்சு, இன்னும் காணும். 6ஆம் நாள் சாயங்காலம் காத்திருக்க பலன் இல்லை. என்னன்னு கேட்டா அவர் வாட்டுக்கு போயிட்டாரு, என்னாச்சோ. நாங்கள் இன்னும் நாளைக்கு 7ஆம் நாள் ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாளில் ஆண்டவர் ஆராய்ச்சிட்டு நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் ஆட வேண்டியிருக்கு, பாட வேண்டியிருக்கு, எங்கள் வீட்டில் நேரம் செலவழிக்க வேண்டியிருக்குது. எங்கே போனார் மோசே? இதை முடிக்காம, இந்த ஓய்வு நாளை முடிக்காம எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் இருக்க முடியாதுல்ல.
அப்ப எங்களுக்கு இந்த ஓய்வு நாள்ல ஒரு ஆராதனை கொடு. ஒருவேளை சாப்பாடு நிம்மதியா கிடைக்குமான்னு வேண்டுன ஜனம் இன்னைக்கு நாங்க ஆராதிச்சுட்டு ஆடணும் ஐயா, எங்களுக்கு ஆடுறதுக்கு நேரம் வேணும்ல, அதனால இந்த ஆராதனையை முடிச்சாதானே நாங்க ஆட முடியும். இன்னைக்கும் நிறைய பேர் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம், சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சண்டையை போட்டுக்கலாம், சர்ச்சுக்கு போயிட்டு வந்து என்னனாலும் பண்ணிக்கலாம். ஐயா, இதுக்கு தான் சர்ச்சுக்கு வருவதா? இதுக்கு தான் ஆராதனையா? அன்னைக்கு அப்படித்தான் அவங்கள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆரோனை வருத்தப்படுத்தி அவனை கொல்லுகிற அளவுக்கு மொத்த ஜனங்களும் முடிவெடுத்து உடனே அவன் என்ன செய்யணும்னு தெரியாம என்ன ஆயிட்டான், உங்களுக்கு இருக்கிற பொண்ணு வெளியெல்லாம் கலட்டி ஒரு ஏறி செஞ்சு நேரமாக்கிட்டே இருக்கும்ல, அதுக்காக இந்த ஜனங்க விடுவாங்கன்னு பார்த்தா மனுஷன் உண்டாக்கின வித்தையை மனுஷனால இன்னும் நீக்க முடியல. தேவன் உண்டாக்கின மனுக்குலம் தன்னுடைய இஷ்டத்துக்கு உருவாக்கினது, அவன் இஷ்டப்படியே இன்னைக்கு இருக்குது. நீயும் தேவனுடைய பிள்ளை என்று உள்ள வந்து உபவாச நாள் என்று தாழ்த்தி கொடுக்கிற உன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று உருவாக்குவீங்கல்ல. இவர் என்ன இப்படி இருக்காரு, நாங்களா இருந்தா என்ன செய்வோம் தெரியுமா, நாங்க எப்படி பண்ண போறோம் தெரியுமா? ஐயா, இதன்படியே இருந்தால் விடியற்கால வெளுப்பு உனக்குத்தான். இதை மீறிட்டு 4 பேரை பரவசப்படுத்துறதுக்கு, 2 பேரை சந்தோஷப்படுவதற்கு உன் ஆண்டவர் உன்னால சந்தோஷப்படலைனா நீ வாழ்ந்த என்ன லாபம்? தேவன் ஏன் நடுவுல இருந்து வெளியில போனாரு? யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
ஏனென்றால் நீங்கள் வணங்காக் கழுத்துள்ள ஜனங்கள். நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை நிர்மூலம் பண்ணுவேன். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களைக் கழற்றிப் போடுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அறிவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்குச் சொல் என்று கர்த்தர் மோசேயண்டே சொல்லியிருக்கிறார்.
6ஆம் வசனம்.
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலையருகே தங்கள் ஆபரணங்களைக் கழற்றிப் போட்டார்கள்.
இந்த ஜனங்கள் தங்களுடைய ஆபரணம் கையில இருக்குன்னு தானே, ஒருவேளை சாப்பாட்டுக்கு தானே ஆண்டவர்ட்ட ஜெபிச்சாங்க. அவங்களை அந்த அடிமைத்தன தேசத்திலிருந்து அழைச்சிட்டு வரும்போது பொண்ணோடும் பொருளோடு புறப்பட செய்தார்ல. இப்ப அந்த பொண்ணும் பொருளை வச்சு ஒண்ணு செஞ்சிட்டான்ல பெருமை காட்டுறதுக்கு. ஏமா ஒருவேளை சாப்பாடாவது நிம்மதியா சாப்பிடுவேன்னு வந்தேன், உனக்கு தேசத்தை தரேன்ட்டேன். தேசத்துக்கு போனால் இனி அந்த ஜனங்கள்லாம் உன்னை நெருக்காத அளவுக்கு நீ பரிசுத்தத்திலையும் உண்மையும் வாழும்படியா உனக்கு நான் கற்றுக் கொடுத்து வந்துகிட்டு இருக்கிறேன். ஆனா என்ன எங்களுக்கு இன்னும் தரல, என்ன எங்களுக்கு தரல, நாங்கள் ஆடணும் செய்யணும். அதான் joel தீர்க்கதரிசியில் எழுதப்பட்டிருக்கு. அவர் கொடுத்த வீடு ஆஸ்தி எல்லாமே துன்மார்க்கன் வாரி கொண்டு போயிட்டான், அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டான். இப்போ அந்த ஜனத்துக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இல்லை அப்படி ஒரு போராட்டம் வருதுங்கிறத சொல்றாரு. பரிசுத்த உபவாச நாளை நியமி. ஏன் ஒரு சாப்பாடு கிடைக்குமா தானே ஆண்டோட்ட உட்கார்ந்த, இன்னைக்கு அந்த சாப்பாடை மறந்து உட்காரு.
நினைச்சு பாரு, அவர் நடத்தி வந்த பாதையை. நீ நடந்து வரல, அவர் உன்னை நடத்தி வந்தார். நீ உன் கிரியையினால சம்பாதிக்கல, தேவன் தம்முடைய கிருபையினால உனக்கு கொடுத்தார். இன்னும் தேவை அவருடைய கிருபை தான். அவர் உன் நடுவில் இருக்கும்படியா உன்னை தாழ்த்திட்டினா அவர் உன்னிடத்தில் வந்துருவார்னு. இன்னைக்கு இந்த உபவாச கூட்டம் அட்டன் பண்ற எல்லா ஜனமும் உணர்ந்துடணும் ஒரே ஒரு உணர்வு என்னது? அவருக்கு பிரியமில்லாத கிரியைகள் எனக்குள்ள வந்துடக்கூடாது என்பதில் உபவாசம் இருந்து ஜெபிப்பேன். நான் அவருக்கு பிரியமானதையே செய்ய வாஞ்சையா இருப்பேன்னு இருந்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்க நடுவிலே தான் இருப்பார். பொன்னும் பொருளும் கொடுத்ததுனால கர்த்தர் நினைச்சிடாத. பொன்னும் பொருளும் அழிஞ்சு போகும்னு சொன்னதுதான் கர்த்தர். என்னது? ஆனா நீ சம்பூர்ணமாக சாப்பிடுவ. உலகமே வறண்டாலும் என் ஜனம் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லைங்கிறான் கர்த்தர். இங்க சொல்லுகிறார், அப்படி இழந்து போன காரியத்தை உனக்கு நான் தருகிறேன், உன் நடுவில் இருக்கிறேன். சொல்லிட்டாரா joel 2ஆம் அதிகாரத்துல? நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். என்ன அர்த்தத்துல சொல்லுகிறார்? இந்த பூமியில 30 கடந்துட்டோம், 40 கடந்துட்டோம் வாழுகிற இந்த வாழ்க்கை அல்ல. நான் உன் தேவனாகிய கர்த்தர், உன் குணாதிசயங்களை உருவாக்குகிற கர்த்தர். நீ பிறந்து வளர்ந்தது உன் சந்ததியின்படிதான் நீ இருப்ப. அந்த கோபம், தாபம், சாபம், பாவம் எல்லாமே உங்களுக்குள்ள ஓடலாம். அவர்கள்ட்ட இருந்த ஒரு சில நன்மையும் உங்ககிட்ட இருக்கலாம். ஆனா நானே உன் தேவனாகிய கர்த்தர். ஏன் உன்னை உருவாக்கணும்? தாயின் கருவிலே உன்னை ஒரு நோக்கத்தோடு உருவாக்கினவர். உன்னை அந்த பரலோகத்தில் சேர்ப்பதற்கு இந்த பூமியில உன்னை நான் உருவாக்கணும். நானே உன் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்பது அர்த்தம். உன்னை உருவாக்க எந்த பொருளாலையும் முடியாது, எந்த பணத்தினாலையும் முடியாது, எந்த பதவினாலும் முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற எதுவும் உன்னை உருவாக்காது என்பதைத்தான் ஆண்டவர் இங்க சொல்லுகிறார். நான் உன் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை. உன்னை உருவாக்க என்னாலதான் முடியும் மகனே. அதான் யோவேலின் புஸ்தகத்துல சொல்லுகிறார், உன் தேவன் உன்னை எப்படி ஆயத்தம் பண்ணுகிறார் என்பதை ஒன்று தெரிந்து கொள்ள உன் சரீரத்தை ஒடுக்கு. இந்த ஒருவேளை புசியாமல் உன் தேவனாகிய சன்னிதானத்துல காத்திருந்து, ஆண்டவரே நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர் உன் நடுவில் வந்து விடுவார். அவர் உன்னை உருவாக்குகிற கர்த்தர். ஆகவேதான் இங்க சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து. இது நடக்கும் போது வெக்கப்பட்டு போகவே மாட்டீங்க.